ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் கோவில் உருவான வரலாறு. வணக்கம். இன்று நாம் மாசாணியம்மன் வரலாறு பற்றி இப்பதிவில் காண்போம். இன்று நாம் காண இருப்பது பொள்ளாச்சிக்கு அருகில் உள்ள ஆனைமலைக்கு பக்கத்தில் உள்ள மாசாணியம்மன் கோவில் வரலாறு. உலக பிரசித்தி பெற்ற மாசாணியம்மன் உருவான வரலாறு பற்றி இப்பதிவில் காண்போம். பழங்காலத்தில் கொங்கு நாடு 24 நாடுகளாக பிரிக்கப்பட்டிருந்தது. கொங்கு நாட்டின் தென்பகுதியான ஆனைமலை நாடும் அவற்றுள் ஒன்று. ஆனைமலை சங்ககாலந்தொட்டு சிறந்து விளங்கும் புண்ணிய பூமி. சங்ககால நன்னன் வாழ்ந்த பகுதி இதுவே. கல்வெட்டுக்கள் இவ்வூரை நன்னனூர் என்றே சுட்டுகின்றன. இம்மலையில் யானைகள் அதிகம் இருந்ததால் இப்பெயர் பெற்றது. எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றான பதிற்றுப்பத்தில் பல்யானை செல்கெழு குட்டுவனை உம்பற்காட்டை தன் வயப்படுத்தியதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த உம்பற்காடு இப்பகுதியாகும். ஆனைமலையின் அடிவாரத்தில் அமையப்பெற்ற ஊருக்கும் அதே பெயர் ஏற்பட்டது. சோழன் பூர்வட்டயம் என்ற நூல் ஆனை இருளன்பதி என்று இவ்விடத்தை சுட்டுகிறது. ஆனைமலையில் ஆழியாற்றங்கரையில் அருள்மிகு சோமேஸ்வரர் திருக்கோயிலும் ஊரின் நடுவே அருள்மிகு காசி விஸ்வநாதர் கோயிலும் உள்ளன. ஆழியாற்றின் கிளை நதியான உப்பாற்றங்கரையில் அமைந்துள்ளதுதான் இந்த அருள்மிகு மாசாணியம்மன் திருக்கோயில். இத்தலத்தின் வரலாறு பற்றி இங்கு காண்போம். ஆனைமலையை நன்னன் என்ற ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். ஒரு நாள் முனிவர் மிகவும் சக்தி வாய்ந்த சுவையுடைய ஒரு மாங்கனியை கொண்டு வந்து மன்னனிடம் கொடுத்து, தாங்கள் இக்கனியை உண்ண வேண்டும், இது மிகவும் சக்தியும் சுவையும் வாய்ந்தது. அதை உண்டுவிட்டு அதனுடைய கொட்டையை தாங்கள் ஆற்றில் எறிந்துவிட வேண்டும் என்று கூறினார். மன்னனும் அவ்வாறே செய்வதாக வாக்களித்தார். அவன் அந்த மாங்கனியை உண்டு அதன் சுவையால் கவரப்பட்டு ஈர்க்கப்பட்டு முனிவர் கூறியபடி செய்யாமல் அந்த கொட்டையை தன்னுடைய அரண்மனையில் நட்டு வைத்து வளர்க்க ஆரம்பித்தான். அதை மிகவும் கவனமாக போற்றி பேணி பாதுகாத்து வளர்த்து வந்தான். நாளடைவில் அது வளர்ந்து விருட்சமாக ஆகியது. ஆனால் அதிசயம் என்னவென்றால் அவ்வாறு வளர்ந்து பெரிய மரமாக ஆன அந்த மரத்தில் ஒரு பிஞ்சோ கனியோ ஒன்று கூட விடவில்லை. நாளடைவில் அதிலிருந்து பூக்கள் மட்டுமே தோன்றி உதிர்ந்தன. மன்னன் காத்து காத்து ஏமாந்து இறுதியாக கனி கொடுத்த அந்த முனிவரை எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அழைத்து வருமாறு வேண்டுகோள் விடுத்தான். அவரை தேடி அழைத்து வந்தவுடன் முனிவரும், மன்னா, நான் தங்களுக்கு கொடுத்த கனி மரத்திலிருந்து பறிக்கப்பட்ட கனி அல்ல. பல வருடம் தவம் செய்து என்னுடைய குருநாதர் எனக்கு விரும்பி கொடுத்த கனி. அதை நான் உண்பதைக் காட்டிலும் நாடாளும் ஒரு மன்னன் ஆகிய நீங்கள் அதை சுவைப்பதுதான் சாலச் சிறந்தது என்று உங்களிடம் கொடுத்தேன். நான் கூறியதற்கு மாறாக நீங்கள் கொட்டையை ஆற்றில் வீசாமல் நட்டு வைத்ததால் வீண் வம்பை விலைக்கு வாங்கி கொண்டீர்கள். மேலும் அந்த கனி ஒரு முறைதான் காய்க்கும், ஒரு பழம்தான் காய்க்கும், மீண்டும் அது காய்க்காது. அது மட்டுமல்லாமல் ஒரு நாட்டில் விளைந்த கனியை மற்றொரு நாட்டில் உள்ளவர்கள்தான் உண்ண வேண்டுமே ஒழிய அந்த நாட்டில் உள்ளவர்கள் அந்த கனியை உண்ணக்கூடாது என்றும் இதனுடைய தாத்பரியம் கூறுகிறது என்று கூறினார். அப்படியானால் இந்த மரத்தில் விளையும் கனியை யார் உண்ண வருவார்கள் என்று துறவியிடம் மன்னர் கேட்டார். அதற்கு முனிவர், வேறு நாட்டிலிருந்து வரும் ஒரு கன்னிப்பெண் தான் இந்த கனியை உண்பாள். அவள் அஷ்டமா சித்திகள் உடையவள். அவள் ஒரு தெய்வ பிறவி. மேலும் அவள் மானிட பிறவியே அல்ல, சகல சக்திகளும் வாய்ந்தவள். ஆதலால் நீ இந்த மரத்தினுடைய கனி தனக்கு கிடைக்கவில்லையே என்று மரத்தை அறுத்து விடாதே, வெட்டி விடாதே. சகல சக்தியும் வாய்ந்த ஒரு அம்மன் கன்னிப்பெண்ணாக வந்து இந்த மரத்தின் கனியை உண்பாள். அதுவரை காத்திரு என்று கூறி அவர் விடைபெற்று சென்றார். இம்முறையும் மன்னன் முனிவரின் பேச்சை கேட்க மறுத்துவிட்டான். அவர் சென்றவுடன் அந்த கனியை தானே சுவைக்க வேண்டும் என்று ஆவல் கொண்டான். மேலும் அது விளையப் போகும் ஒரே ஒரு கனி, அதை யாரும் உண்டு விடாமல் இருக்க அந்த மரத்திற்கு பயங்கர காவல் வைத்தான். சதா சர்வகாலமும் 24 மணி நேரமும் காவலை நீட்டித்து கொண்டே இருந்தான். அதே நேரத்தில் வேறு நாட்டில் கரிமேஸ்வரன் அவருடைய குலத்தொழிலான யானை வியாபாரம் செய்து கொண்டு அவர்கள் நாடு கடந்து வரும்போது தாரகன் என்ற ஒருவன் தன் மகளுடன் வந்தான். அவனும் அவன் மகள் தாரணியும் ஆனைமலை பகுதியில் வந்து ஒரு வீட்டில் குடியிருந்தார்கள். தாரணி அக்கம் பக்கத்தில் உள்ள பெண்களுடன் சென்று ஒரு நாள் ஆற்றில் குளித்து கொண்டிருந்தாள். அந்த பெண் தாரணி எங்கு குளித்து கொண்டிருந்தாலோ அந்த ஆற்றின் அருகில்தான் அந்த மாமரம் இருந்தது. இவள் குளித்து கொண்டிருந்த வேளையில் மாமரத்தில் இருந்த கனி தானாக விழுந்து இவளை நோக்கி வந்தது. பொன்னிறமாக ஈர்க்கப்பட்ட அந்த கனியின் அழகில் மயங்கி எடுத்து அதை சுவைத்து விட்டாள். உடனே செய்தி அரசனுக்கு எட்டியது. அரசன் உடனே தாரணியையும் அவன் தந்தையையும் அழைத்து வரச் செய்தான். தாரணியோ உடனே மன்னனிடம் இருகரம் கூப்பி உயிர் பிச்சை வேண்டினாள். மன்னா, நாங்கள் வேறு நாட்டிலிருந்து வருகிறோம். தாங்கள் முரசு அறிவித்ததோ தண்டோரா போட்டதோ எதையும் நாங்கள் அறியோம். மேலும் ஒரு மாங்கனிக்காக கொலை செய்வார்கள் என்று எனக்கு தோன்றவில்லை. ஆதலால் எங்களுக்கு உயிர் பிச்சை தந்தருள வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தாள். ஆனால் அவள் கோரிக்கையை செவிமடுக்காத மன்னன் அவளை கொலைக்களத்திற்கு அனுப்பினான். கொலைக்களத்திற்கு கொண்டு சென்று அவளை கொலை செய்தனர். அந்த நேரத்தில் அவள், மன்னா, நான் மரித்தாலும் மீண்டும் வருவேன். மிகுந்த சக்தி வாய்ந்த தெய்வமாக விளங்குவேன். ஆனால் என்னை கொலை செய்த காரணத்தால் உன்னுடைய நாடும் மக்களும் அழிந்து போவார்கள் என்று சாபமிட்டு அவள் உயிர் நீத்தாள். அந்த பெண்ணின் உடலை அவள் தந்தை பெற்றுக்கொண்டார். பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணிற்கு மண்ணால் அவரும் ஊரில் உள்ளவர்களும் சேர்ந்து ஒரு உருவம் செய்தனர்.
அது நாளடைவில் மாங்கனிக்காக உயிர்விட்ட காரணத்தினால் மாங்கனி அம்மன் என்று அழைக்கப்பட்டு நாளடைவில் மாசாணியம்மன் என்று மருவியது. அது சிறிய மயான அம்மனாக இருந்து நாளடைவில் வளர்ந்து பெரிய கோயிலாகி மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வமாக ஆகிவிட்டது. அதே நேரத்தில் நன்னனை எதிரி நாட்டு படைகள் சூழ்ந்து அழித்து ஒழித்து அவனது வம்சத்தையே வேரோடு அழித்தார்கள். மற்றுமொரு வரலாறும் கூறப்படுகிறது. இராமாயண காலத்தில் கௌசிக மன்னராக இருந்து ரிஷியாக மாறிய விஸ்வாமித்திரர் தவம் செய்து பல வரங்களை பெற்றவர். தன் உடலையே திரியாக்கி எரித்து காயத்ரி மந்திரத்தை போதித்தவர். இத்தகைய தவசீலர் ராஜரிஷி என்ற பட்டம் பெற்ற விஸ்வாமித்திரர் என்ற பெயருடன் விளங்கினார். இவர் ஒருமுறை கனகமலையில் தவம் செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது தாடகை என்ற ராட்சசி அவரது தவத்திற்கு இடையூறு செய்தாள். தாடகை விரதமிருந்து பல வரங்களையும் படைபலத்தையும் பெற்றவள். மேலும் ராவணனிடமிருந்து பல சக்திகளை பெற்றவள். இறுதியாக விஸ்வாமித்திரர் தாடகையை அழிக்க தசரதனின் மகன்கள் ராமர் லக்ஷ்மணனை அழைத்து கொண்டு வந்து அவளை அழிக்க வேண்டி கூறினார். ராமர் அவளை பெண் என்று யோசித்தாலும் அவள் சகலமும் நிறைந்தவள், அவள் பெண்ணே அல்ல, அவள் ஒரு ராட்சசி என்று கூறி அவளை வதம் செய்யுமாறு கூறுகிறார். அவ்வாறு வதம் செய்வதற்கு முன்பு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஈஸ்வரியை நோக்கி தவம் செய்கிறார். ஈஸ்வரியும் ராமச்சந்திரமூர்த்தி முன் தோன்றி தாடகையை எவ்வாறு வதம் செய்ய வேண்டும் என்ற சில சூட்சுமங்களை கூறுகிறார். அதாவது முதலில் தன்னை ஒரு மண்ணால் ஈஸ்வரி போல் உருவாக்கி அந்த மண்ணினால் செய்யப்பட்ட விக்கிரகத்தை அழித்துவிட்டு பிறகு தாடகையை வதம் செய்யுமாறு கூறுகிறார். அதேபோல் ராமச்சந்திரமூர்த்தியையும் ஈஸ்வரியை மண்ணால் உருவாக்கி பூஜை செய்து தாடகையை வதம் செய்ய சென்று விடுகிறார். அதே நேரத்தில் மண்ணால் செய்த ஈஸ்வரியை அழிக்க மறந்து விடுகிறார். தாடகையை வதம் செய்த பின் ஞாபகம் வந்து அதை அழிக்க முற்படும் போது ஈஸ்வரி தோன்றி அதை அழிக்க வேண்டாம், அது அங்கேயே இருக்கட்டும் என்று கூறுகிறார்.
அவ்வாறு உருவானதுதான் நமது மாசாணியம்மன் கோவில் வரலாறாகும்.
இப்பதிவை கண்ட அனைவருக்கும் மாசாணியம்மனின் அருள் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.